பயமறியா பிரம்மை ராகுல் கபாலியுடைய டைரக்ஷனில் இந்த படம் ரெடியாக இருக்குது. இந்த படத்தோட ஓப்பனிங்கில் ஒரு கார்டு போடுறாங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த படத்தை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க இல்லை ஒரு புத்தகமாக ஒன்று படிக்கிறாங்க அப்படின்ற பொழுது அந்த வாசகர்கள் வந்து அந்த மெயின் கேரக்டரோட அவங்கள கனெக்ட் பண்ணிப்பாங்க, அப்படி தான் இந்த படத்தை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்றத சொல்லாமல் சொல்லிட்டு போகிறாங்க. அதுலேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஏன்னா இந்த படத்தோட நரேஷனே எப்படி இருக்குன்னா, நான் ஒரு மாதிரி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது லீனியராக சொல்லிடுறேன். ஏன்னா நான் லீனியர் கட்ஸில் தான் அதை கொடுத்துருக்காங்க. லீனியராக என்ன நடக்குதுன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு ஜெயிலில் ஒரு மிகப்பெரிய ஒரு கொலையாளி இருக்கார். அவர் 96 கொலை பண்ணியிருக்காரு. அவர் வந்து ஒரு எழுத்தாளர் வந்து மீட் பண்ணுறாரு. மீட் பண்ணி எதுக்காக பண்ணி இத்தனை கொலை பண்ண, உன்னுடைய ஹிஸ்ட்ரி, உன்னுடைய வாழ்க்கை எப்படி இருந்ததுன்றது தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டுக்காக அவருடைய கான்வர்சேஷன் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ அவருடைய முதல் கொலையிலேருந்து கடைசியாக ஒரு கொலை பண்ணார்ல, அது வரைக்கும் எதனால் பண்ணார், எதுக்காக பண்ணார்ன்றதை சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதுதான் இந்த படத்துடைய லீனியர் பேட்டர்ன். ஆனால் இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ இந்த கதை ஒரு புக்காக மாறிடுச்சு. அந்த புக்காக மாறினதுக்கு அப்புறமா அந்த வாசகர்கள் அந்த புக்கை படிக்கிறாங்க. அப்போ அந்த வாசகர்கள் எல்லாருமே வந்து அந்த மெயின் கேரக்டரோட கனெக்ட் பண்ணிக்கிறாங்க. அந்த மெயின் கேரக்டராக இவங்களா மாறி இருக்காங்க. அப்படி இருந்தால் ஒரு கதை எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு பேட்டர்ன்லாம் இந்த படத்துடைய ட்ராவல் இருக்குது. அது ரொம்ப நீட்டாக, மிக முக்கியமாக எனக்கு டெக்னிக்கலாக ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஏன்னா லைட்டாக இருக்கட்டும், சவுண்டாக இருக்கட்டும், மியூசிக்கு கேன்னு ஒருத்தர் பண்ணியிருக்காரு. ஸ்டார்ட் டு எண்ட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இந்த கதை. ஏன்னா ரொம்ப ஸ்லோவான ஒரு பேட்டர்னில் ஒரு ரொம்ப ஸ்லோ ரேஞ்சில் தான் அப்படி மூவ் ஆகி போயிட்டுருக்கு. ஆனால் அந்த படத்தை பார்த்துக்கிட்டே இருக்க வைக்கிற அந்த மூடு இருக்குல்ல, அது கண்டிப்பாக மியூசிக் டேரக்டருடைய மியூசிக்கில் தான் இருக்குது. ஏன்னா ஸ்டார்ட் டு எண்ட் அவர் ஒரு மேஜிக் பண்ணியிருக்காரு. அது ரொம்ப அழகாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. சினிமோட்டோகிராஃபரும் இந்த படத்தில் இந்த கதைக்கு என்ன தேவையோ, முக்கியமாக எனக்கு இந்த படத்தில் ஒரே ஒரு இடத்துலலாம் லைட்டு வச்சாங்க அப்படின்னு ஒரு ஃபீல் இருந்துச்சு. அது படத்தோடைய ஓப்பனிங்கில் ஒரு பிளட் ட்ராப் அப்படி வரும், அதில் அந்த ஹனி கோம் தெரிஞ்சுது. மற்ற எந்த இடத்துலையுமே லைட் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு தெரில. ரொம்ப லைவாக ஒரு படம் பார்த்தா எப்படி இருக்குமோ அந்த ஒரு ஃபீல் இருந்துச்சு. அண்டு சவுண்டாகவுமே வந்து லைவ் சவுண்ட் பண்ணியிருந்தாங்க, அதுவுமே ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணியிருந்தாங்க. அண்ட் ஜெகதீஷ் அப்படின்ற கேரக்டரில் ஒருத்தர் நடிச்சிருப்பார் ஜெயிலுக்குள்ளே. அவர் தான் அந்த படத்தோடைய மெயின் கேரக்டராக நடிச்சிருப்பார். அவரோட ஆக்டிங் இந்த படத்தில் ரொம்ப அழகாக இருந்துச்சு. மிக முக்கியமாக ஸ்டார்ட் டு எண்டு எல்லா கேரக்டர்ஸாகவும் இப்போ வாசகர்களாக அவங்க யார் யாரெல்லாம் கனெக்டாக இந்த படத்தை பார்த்துட்டு இருக்காங்களோ, அந்த கதையை படிச்சுக்கிட்டு இருக்காங்களோ, அவங்க எல்லாருடைய ஸ்பேஸ்லையும் இவரும் வந்து நடிக்கணும். அந்த எல்லா ஸ்பேஸ்லையும் இவரும் ரொம்ப பர்ஃபெக்டாக இந்த கதைக்கு என்ன தேவையோ அப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸ் தந்திருந்தார். அண்ட் நிறைய பேர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. எக்ஸாம்பிள் இப்போ சொன்ன மாதிரி ராகுலாக இருக்கட்டும், அண்டு ஹரிஷ் உத்தமனாக இருக்கட்டும், மிக முக்கியமாக வந்து நம்ம ஜோக்கர் படத்தில் பார்த்துருப்போம்ல, அவருடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து குரு சோமசுந்தரம் எக்ஸ்ட்ராடனரியாக இருந்துச்சு. ஏன்னா அந்த கேரக்டரை டிஸ்கிரைப் பண்ணதே அவர் தான் ஒரு சீக்வன்ஸில். ஏன்னா இந்த படத்தில் நிறைய சிங்கிள் ஷாட் சீக்வன்ஸ் இருக்குது. அந்த சிங்கிள் ஷாட்டில் யார் யாருக்கு என்னென்ன ஸ்பேஸில் கொடுத்துருந்தாங்களோ எல்லாருமே அதை பர்ஃபெக்டாக பண்ணியிருந்தாங்க. மிக முக்கியமாக குரு சோமசுந்தரம் ஒரு ஆட்டிடியூட் பண்ணியிருந்தார். அந்த ஆட்டிடியூடை எல்லாருமே கண்டினியூ பண்ணியிருந்தாங்க. ஏன்னா உச்சக்கட்ட ஒரு கோவம் வருது, அந்த கோவம் வந்ததுக்கப்புறமா அவனை கொலை பண்ணிட்டு அடி அடின்னு அடிக்கிறாரு.
அது வந்து ஒரு பெரிய ஒரு ட்ராவல். அது ரொம்ப கரெக்டாக உண்மையாகவே ஒரு கேங்ஸ்டருக்குள்ளே ஒரு கோவமும் வெறியும், அவன் எதிர்க்கு எவனுனால நீ ஒன்றுமே இல்லைடா அப்படின்ற ஒரு ஃபீலில் ஒன்று பண்ணுவார்ல, அது அப்படியே வெடிச்சு தள்ளி இருந்தாருங்க வேல்கனோவா. ஒரு எக்ஸ்ட்ராடினரியான பர்ஃபார்மன்ஸ். தொடர்ந்து அவருடைய பர்ஃபார்மன்ஸை நான் மெய் சிலிர்த்து பார்த்துக்கிட்டே இருந்திருக்கேன். இந்த படத்துலையும் அப்படி அவர் வர ஒரு கொஞ்சம் டைமாக இருந்தாலும் அதை வந்து சில்லறையை சதற விடுற ரேஞ்சில் ஒன்று பண்ணி விட்டுறாரு. சூப்பராக இருந்துச்சு. அவருடைய பர்ஃபார்மன்ஸ் மட்டும் இல்லை, படம் ஃபுல்லாகவே எல்லாருடைய பர்ஃபார்மன்ஸும் மேக்ஸிமம் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. பட் இருந்தாலும் வினோத் இதில் ஒரு கேரக்டர் பண்ணியிருந்தார். அவர் தான் அந்த கதையாசிரியராக வந்து அந்த கதையை கேட்டுக்கிட்டு இருக்காரு. அவரோட ஆக்டிங் இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு ஃபீல் இருந்துச்சு. ஏன்னா இந்த படம் ஸ்டார்ட் ஆனோடனே எனக்கு என்ன படம் ஞாபகம் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா விருமாண்டி. அதில் வந்து கமல் சாரும் ரோஹிணி மேமும் அவங்களுடைய கான்வர்சேஷன் ரொம்ப லைவாக இருக்கும். உண்மையாகவே அந்த கதைக்குள்ளே நம்மளை கொண்டு போகிறதுக்கு இவங்க ரெண்டு பேரோட கேரக்டர்ஸ் பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்டு கமல் சார் எந்த அளவுக்கு ரொம்ப மோசமான ஒரு கேள்விகள் கேட்டாலுமே வந்து இந்த பக்கத்துலேருந்து இவங்க அவர் எதுக்காக அந்த கேள்வியை கேட்குறன்றது புரிஞ்சுக்கிட்டு இவங்க ஹேண்டில் பண்ணி சொல்கிற பதில்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னா ஒரு ஜேர்னலிஸ்ட்டுக்கு என்னன்னா எதிர்க்க இருக்கவனோட மைண்டு அவனுடைய மனநிலை என்னன்றது தெரிஞ்சுக்கிட்டு ஹேண்டில் பண்ணுன்றதை அந்த கேரக்டர் ரொம்ப அழகாக புரிஞ்சுக்கிட்டு அதை வெளிப்படுத்தியிருப்பாங்க. அந்த ஸ்பேஸை இவர் பெரிய அளவில் மிஸ் பண்ணிட்டாரோ அப்படின்னு தோணுச்சு. வினோத் அவர்கள் வர நிறைய சீக்வன்ஸ் மிக முக்கியமாக கோவப்பட்டுட்டு ஒரு இடத்துல எழுந்து போவார். அந்த சீன்லாம் கூட கொஞ்சம் ஆர்டிஃபிஷியலாக சார் நீங்கள் போங்க, நில்லுங்க, திரும்புங்க, வாங்க அப்படி ஒரு ரேஞ்சில் இருந்துச்சு. அது இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாம் அப்படின்னு ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு நிறைய படத்தில் எக்ஸ்ட்ராடனரியான பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. ரீசெண்ட் டைம்ஸில் மகாராஜாவில் கூட அவருடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்துச்சு. ஆனால் இந்த படத்தில் ஏன் அப்படி ஒரு மீட்டரில் ஒரு செட் ஆனாருன்றது புரியல. பட் இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாம் அப்படின்றத நான் சொல்ல வரேன். அண்டு இந்த படத்தோட இன்னொரு பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா விருமாண்டியோட பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு அதில் வந்து ஒரு எமோஷனல் கனெக்ட் இருக்கும், நிறைய லேயர்ஸ் இருக்கும். முக்கியமாக வந்து விருமாண்டியில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அவர் இந்த பசுபதியோடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு கதை போவோம், இன்னொரு பக்கம் கமல் சாருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு கதை போவோம், இன்னொரு ஒரு பாயிண்ட்ல இந்த நில சம்மந்தமாக ஒரு பிரச்சனை ஒன்று போவோம், இன்னொரு ஒரு பாயிண்ட்ல ஒரு பொண்ணு சம்மந்தமாக ஒரு பிரச்சனை போவோம். இப்படி ஏகப்பட்ட லேயர்ஸில் ஒரு மாதிரி அந்த காலத்தில் எப்படிப்பா இப்படி ஒன்று யோசிச்சு இவ்வளோ பெரிய ட்ரீட்டாக ஒரு படம் தந்தீங்க அப்படின்ற மாதிரி ஒன்று ஸ்டன்னாகி ஒன்று உட்கார வைப்பாங்களே, அப்படி ஒரு படம். இந்த கதையிலுமே அப்படி ஒரு ஸ்பேஸ்லாம் இருக்குது. இவங்க எதெல்லாம் மிஸ் பண்ணிட்டாங்கன்னா மிக முக்கியமாக அந்த ட்ராமா, எதனால் இது நடக்குது, ஏன் இது நடக்குது, இந்த ஃபேமிலிக்கும் இவங்களுக்கும் என்ன பிரச்சனை, இதெல்லாம் டீட்டெயில்டாக பேசாமல் அவன் ஒரு கொலையாளி, அவன் கொலை செய்கிறான், அவனோட லைஃப் அப்படியே போயிட்டுருக்கு, அவன் லைஃப்பில் வர்றதெல்லாம் எடுத்துக்கிறான், யூஸ் பண்ணிக்கிறான், அவன் பாட்டு விட்டுட்டு போயிட்டே இருக்கான். இது ஓகே, இது கதையாக கேட்கும் போது எல்லாரோடைய கதையும் இப்படி இருக்கணுமா அப்படின்ற ஒரு கேள்வியை யோசிச்சா இது வந்து சரியான ஒரு கதை தான். இருந்தாலும் சினிமான்றது ஒரு கமர்ஷியல் மீட்டர், அதுக்குள்ளே நம்ம உட்காந்து ஒரு படம் பார்க்கும்போது உங்களுக்கு எங்கேஜ் பண்ணுறதுக்குன்னு ஒரு ஃபேக்டர் தேவைப்படுதுல, அதுக்கு இந்த ஃபேமிலி ட்ராமான்றது ஒன்று தேவைப்படுது. அதை இந்த கதையில் மிஸ் பண்ணதான் இந்த படத்தோடைய மிகப்பெரிய ஒரு மைனஸ் பாயிண்டாக பார்க்குறேன். அண்ட் செகண்ட் ஹாஃப்லேயும் எனக்கு வந்து ஒரு சீக்வன்ஸ் ஒருத்தரை கொலை பண்ணுறது கொஞ்சம் லென்த்தியான ஒரு பேட்டர்னில் கொண்டு போயிருந்தாங்க. அதையும் இன்னும் கொஞ்சம் ட்ரிம் பண்ணி கொஞ்சம் ஷார்ட்டாக பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் நல்லா இருந்திருக்குமே அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்துச்சு. அண்ட் இந்த படத்தில் ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லாருடைய ஒர்க்கும் தி பெஸ்ட்டாக கரெக்டாக இந்த படத்துக்கு என்ன தேவையோ அது கொடுத்துருந்தாங்க. அதுக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். அண்டு புது டீம் ஒரு புது படம் பண்ணியிருக்காங்க, அவங்களால எந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட்டை கொடுக்க முடியுமோ அதை சூப்பராக கொடுத்துருக்காங்கன்ற மாதிரி தான் எனக்கு இந்த படம் பார்த்ததுக்கு அப்புறமா தந்தது. இது தாண்டி நீங்கள் இந்த படம் பார்த்துருந்தீங்க, உங்களுக்கு இந்த படத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பிடிச்சிருந்தது இல்லைன்றதை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது டாடா பாபா. நான் பிரவீன் KS. பாய்.